ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை குற்றங்கள் அரங்கேறியதாக பாஜக எம்பி கங்கனா குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அவரது கருத்தில் கட்சிக்கு உடன்பாடு இல்லை என்று பாஜக தலைமை அறிக்கை வெளியிட்டுள்ளது. சமீபத்தில் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்த பாஜக எம்பி கங்கனா ரணாவத் மத்திய அரசை கண்டித்து விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் பாலியல் துன்புறுத்தலும் கொலைகளும் அரங்கேறின. பின்னர் மத்திய அரசு வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றதை தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். வேளாண் சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெறவில்லை என்றால் போராட்டக்காரர்கள் நாட்டில் எந்த ஒரு சதி செயலையும் செய்திருக்கக்கூடும். அதற்கான திட்டங்கள் அவர்களிடம் இருந்தது என்று பேசியிருந்தார். கங்கனாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு கண்டனம் தெரிவித்த காங்கிரஸ் கட்சி இதுகுறித்து பாஜக தெளிவான விளக்கம் தர வேண்டும் என வலியுறுத்தியிருந்தது. இந்த சூழலில் கங்கனாவின் பேச்சு தொடர்பாக பாஜக வெளியிட்டுள்ள அறிக்கையில் டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டம் குறித்து பாஜக எம்பி கங்கனா ரணாவத் பேசிய கருத்தில் கட்சிக்கு உடன்பாடு இல்லை. அவரின் கருத்தை கட்சியின் கருத்தாக கருதக்கூடாது என்று தெரிவித்துள்ளது. மேலும் கட்சியின் கொள்கை முடிவுகள் குறித்து பேச கங்கனாவை கட்சி அனுமதிக்கவில்லை என்றும் அந்த அறிக்கையில் பாஜக குறிப்பிட்டுள்ளது.